இன்றைக்கி ஆடி அமாவாசை. கோயம்புத்தூரில் பேரூருக்கு போய் தர்ப்பணம் கொடுக்கணும்னு கிளம்பியாச்சு. பயங்கர கூட்டம், வண்டிலாம் முன்னாடியே நிப்பாட்டிட்டாங்க. புதுசாக தர்ப்பண மண்டபம் திறந்துருக்காங்க, அதை பார்க்கணுன்னு ஒரு ஆவலும் இருந்துச்சு. உண்மையில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லறம் அறக்கட்டளை ரொம்ப நீட்டாக ரிலாக்ஸாக பண்ணுற அளவுக்கு மண்டபம்லாம் பெரிய அளவில் பண்ணியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணாலும் நமக்கு பொறுமையாக இருக்கிற அளவுக்கு அந்த இடம் இருக்குது, ப்ளசண்ட்டாக இருக்குது. நம்ம உட்காரதுக்கு நிறைய சீட்டுகள்லாம் போட்டிருக்காங்க. ஆத்தங்கரையெல்லாம் நல்லா நீட் பண்ணியிருக்காங்க. இன்னும் கூட நல்லா நீட் பண்ணலான்னு என்னுடைய கருத்து. கொஞ்சம் குப்பைகள்லாம் இருக்குது, அதை கொஞ்சம் அகற்றலாம். தோட்டங்கள்லாம் இன்னும் போட்டிருக்காங்க, வளர்ந்தா இன்னும் சூப்பராக இருக்கும். பெரிய ஏரியா இருக்கிறனால நல்ல விசாலமான இட வசதியோடு இருக்குது. டாய்லெட்லாம் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் போர்டு இன்னும் போடலை. நல்லறம் அறக்கட்டளைக்கு மீண்டும் ஒரு நல்ல ஒரு நன்றியை சொல்லிவிட்டு பெரிய தர்ம காரியங்களை பண்ணியிருக்காங்க. அப்படியே வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு, அப்பா அம்மாவையும் நல்ல சாமி கும்பிட்டுட்டு, படையலை போட்டு ஒரு நல்ல சாப்பாடை சாப்பிட்டு ஆடி அமாவாசையை சிறப்பாக இன்றைக்கி முடித்தாச்சு.